சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழோட அப்பா செல்லப்பாண்டி ராஜாங்கத்தோட பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு பல பக்கத்தில் வந்துட்டு லஞ்சம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கையெழுத்தை வாங்கி கொடுக்கவும் இங்கிட்டு லஞ்சத்தை வாங்கவும் ஒரே கையில் காசா பொருளது செல்லப்பாண்டி கையில். ஏற்கனவே வந்து இப்போதான் வந்து ஒருத்தர்கிட்ட லஞ்சம் வாங்கினாரு. திரும்பவும் இந்த செல்லப்பாண்டி வேற ஒரு ஆளுக்கு கையெழுத்து வாங்கி கொடுக்குறேன், எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு தாசில்தார் ஆஃபீஸில் அங்கே உள்ள அதிகாரிகளெல்லாம் மிரட்டுறாரு இந்த செல்லப்பாண்டி. அவங்களும் வந்துட்டு ராஜாங்கத்தோட சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு கையெழுத்தை போட்டு கொடுத்துட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு இந்தாங்க எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொன்னதும் அவங்களும் பணத்தை கொடுத்துட்றாங்க. இந்த செல்லப்பாண்டி வந்துட்டு வேகமாக பணத்தை வாங்கிட்டு கையில் காசு போடுற மிதப்பில் வேகமாக தண்ணி அடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்து எல்லாரும் சோசியல் மீடியாவில் போட்டு விட்டுறாங்க. அந்த வீடியோ வைரல் ஆகிருது. ராஜாங்கம் அமைச்சர் ராஜாங்கத்தோட சம்மந்தி இந்த மாதிரி லஞ்சம் வாங்கி கொடுக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருது. ராஜாங்கம் சன்னாசி அப்புறம் வந்துட்டு எல்லாரும் வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கூட்டமாக கட்சி ஆளுகள்லாம் வந்துடுறாங்க. ஐயா நீங்கள் நியூஸ் பார்க்கலையா, உங்கள் சம்மந்தி உங்கள் பேரை கெடுக்கிறதுக்குனே இருக்காரியா அப்படின்னு சொல்லவும், என்னாச்சு ஏன் எல்லாரும் இப்படி கூட்டமாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாய்யா உங்கள் சம்மந்தி உங்கள் பேரை சொல்லி எல்லார்கிட்டையும் லஞ்சம் வாங்கியிருக்காரு, அதை யாரோ வீடியோ எடுத்து மீடியாக்காரவங்கிட்ட கொடுத்துட்டாங்க, உங்களை பற்றி எல்லாரும் இப்போ தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டமாக வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு வந்து போலீஸ் ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்கள் சம்மந்தி உங்கள் பேரை சொல்லி பணம் வாங்கியிருக்காரு, லஞ்சம் பேர் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னதும் ராஜாங்கம் என்ன பண்ணுறாருன்னா, ஒன்றும் சொல்ல முடியலை, நாங்கள் உங்கள் சம்மந்தியை கைது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே அங்கிட்டு வந்துட்டு செல்லப்பாண்டியை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. வேகமாக வந்துட்டு வசந்தி வந்து ஐயா ஐயா விட்டுருங்கய்யா, என் புருஷனை விட்டுருங்கய்யா அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஏம்மா உன் புருஷன் என்ன வேலை பார்த்துருக்கான்னு தெரியும்லம்மா, ராஜாங்க ஐயா பேரை சொல்லி பணம் வாங்கியிருக்கான், அவர்கிட்ட நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவரும் அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாரு, நீ மொதல் அங்கிட்டு போமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேகமாக வசந்தி வந்து ராஜாங்க வீட்டுக்கு வந்து ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாம பண்ணிட்டாரியா அந்த மனுஷன் கூறு கெட்டு போய் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்து ராஜாங்க காலில் விழுகிறாரு. ஒரு பக்கம் தமிழ் வந்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. சேதுவுக்கு என்ன சொல்றதுனே புரியல. உடனே வந்துட்டு அப்பத்தை கத்துறாங்க. அடியே என்னடி உன் புருஷன் இந்த வேலை பார்த்து வச்சிருக்கியான், என் மகனோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்கீங்களாடி, ஏ அவன் தான் ஒரு பொறுப்பை கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிற சொன்னான்ல, அந்த பொறுப்பை பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்காம இவனுக்கு என்ன லஞ்சம் வாங்கிக்கிட்டு இருக்கான், இவன் பேரு தானே கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கத்துறாங்க. உடனே தமிழும், அம்மா ஏமா அப்பா இப்படியெல்லாம் பண்றாரு, நீங்கள் ஏற்கனவே பண்ணது பத்தாதுன்னு மேற்கொண்டு மேற்கொண்டு என் வாழ்க்கையை சீரழிக்குதுன்னே இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் கத்திக்கிட்டு இருக்காங்க.
உடனே வந்துட்டு வசந்தி வந்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அங்கிட்டு செல்லப்பாண்டியை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போயிட்டாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.